ஜூன் 23 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முக கொடுத்த ஐடியா படி சனியை எங்கேயுமே நிற்காம ரொம்ப தூரத்துக்கு ஓடுறாங்க. அவங்களால ஓட முடியாமல் ஒரு இடத்துல உட்காந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கிறாங்க. குறுக்க வந்து முத்துப்பாண்டி வழி மறைச்சாராங்க. நான் போலீஸு, நீ என்கிட்டயே இருந்து தப்பிச்சு ஓடியாடலான்னு நினைக்கிறல்ல, இன்னைக்கு நான் உன்னைய கொல்லாமல் விட போகிறது இல்லை. உன்னால தான் இன்னைக்கு எங்கள் அப்பா ஊருக்குள்ளே தலை காட்ட முடியாமல் நிறைய அசிங்கத்தையும் அவமானத்தையும் வாங்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முதல்ல உன்னைய நான் கொன்னாதான் எங்கள் அப்பாவுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்னையா சின்னையா, உங்களுக்காக நான் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறேன், தயவு செஞ்சு என்னைய விட்டுருங்க, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் புள்ளக்குட்டிக்காரன், என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் யார் பாப்பா, நான் தான் பார்க்கணும், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா இத்தனை நாளாக எங்கள் வீட்டு உப்பை தின்னுட்டு எங்களுக்கே துரோகம் பண்ணிட்டு அந்த சண்முகத்துக்கு சப்போர்ட்டாக பேசுனல, இப்போ அந்த சண்முகம் வந்து உன்னைய காப்பாற்றுவானா? உன்னால் என்ன பண்ண முடியுதுன்னு நானும் பார்க்குறேன்டா, ஆனால் ஒன்று உன் சாவு என் கையில் தான் அப்படின்னு நெத்திக்கு நேராக துப்பாக்கியை வச்சு மிரட்டுறாங்க. சனியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் சண்முகம் சொன்ன ஐடியா ஞாபகம் வருது. ஐயா, என்னைய மட்டும் நீங்கள் சுட்டுட்டீங்கன்னா என்னை காரணமாக வச்சு இவ்வளோ நாளாக நீங்களும் உங்கள் அப்பாவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தப்பு எல்லாமே வெளியே வந்துடும், தயவு செஞ்சு நான் சொல்லுறதை கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் நீ என்ன சொன்னாலும் சரிடா, நான் உன்னைய உயிரோட விட போகிறது இல்லை அப்படின்னு முத்துப்பாண்டி துப்பாக்கியை வந்து அழுத்துறாங்க. ஆனால் அதில் இருந்த புல்லோட்டு எல்லாமே காலி ஆயிடுது. மறுபடியும் சனி அங்கேருந்து ஓடி தப்பிச்சாடுறாங்க. அந்த டைமில் வந்து சண்முகம் காப்பாற்றியாடுறாங்க. என்ன மச்சான், எதுக்காக உங்கள் வீட்டு வேலைக்காரனை துரத்திக்கிட்டு தெரிகிற? ஆல்ரெடி நீ வந்து போலீஸ் வேலையிலேயே இல்லை, சஸ்பெண்ட் ஆகி வீட்டில் இருக்கிற இந்த டைமில் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் துப்பாக்கியை தூக்கிட்டு நடு ரோட்டில் ஒருத்தனை விரட்டிக்கிட்டு தெரியிறியே, உனக்கு கொலை முயற்சின்னு ஒரு கேஸை போட்டு உன்னை உள்ளே தள்ளவா அப்படின்னு மிரட்டியாடுறாங்க. எதுவுமே பண்ண முடியாமல் முத்துப்பாண்டியும் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ தான் ஐயா ரொம்ப நன்றியா, உங்களுக்கு நான் எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கிறேன், கடைசியில் நீங்கள் தான் என்னோடய உயிரையே காப்பாற்றிருக்கிறீங்க, இதுக்கப்புறமா நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ விசுவாசமாகவும் இருக்க வேண்டாம், ஒன்றும் இருக்க வேண்டாம், உன் பொண்டாட்டிக்காக தான் இப்போ நாங்கள் உன்னோட உயிரை வந்து காப்பாற்றிருக்கிறோம். இன்னொன்று, இந்த கோவில் நகை எல்லாமே சவுந்தரபாண்டி திருடிட்டாரு, அது இவ்வளோ நாளாக வீட்டில் தான் வச்சுருந்தாரு அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் இப்போ அந்த நகை எங்கே இருக்குதுன்னு மரியாதையாக சொல்லிட்டேன்னா உன் உயிர் மிஞ்சும், அப்படி இல்லையா மறுபடியும் நான் அவனுங்கக்கிட்டேயே உன்னைய பிடிச்சி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஐயா ஐயா தயவு செஞ்சு என்னைய பிடிச்சி கொடுத்துறாதீங்க, அப்பாவும் மகனும் இருக்கிற கோவத்தில் என்னைய என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, விட்டா காணா பணமாக ஆக்கிடுவாங்க, அதனால தயவு செஞ்சு என்னைய யார்கிட்டையும் பிடிச்சி கொடுக்காதீங்க. உங்களுக்கு நகையை பற்றின விஷயத்த நான் சொல்கிறேன், ஆனால் நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்னு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி, நீ யார்கிட்ட, நான் வந்து யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ நகை எங்கே இருக்குதுன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க.
நகை சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லி முத்துப்பாண்டிகிட்ட கொடுத்து ஸ்டேஷனில் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த நகை நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் சண்முகத்துக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதை கேட்ட பரணிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. எலி திருடி தான் பொந்துக்குள்ளேயே கொண்டு போய் தான் பதுக்கி வச்சிருக்குது. இப்போ அவனோட கண்ட்ரோலில் அந்த போலீஸ் ஸ்டேஷனே இல்லை. இருந்தாலும் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் கோவில் நகை எல்லாத்தையுமே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்குறாங்க பார்த்தியா, உங்கள் அப்பாவும் உங்கள் அண்ணனும் பெரிய ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.